பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி. என்ன வள்ளி, உன்னை ரெண்டு மூணு நாளா பார்க்கவே முடியலையே.
பார்க்க முடியலையா? நான் எங்க போனேன்? இங்கதானே இருக்கேன்.
அப்படின்னா உன்கிட்ட இருந்து ஏன் எந்த தகவலும் வரல?
தகவலா? என்ன தகவலை கேக்குற?
ம், இந்த வட்டம் திருவிழாவுக்கு ரம்யா நம்ம எல்லாரையும் அவங்க அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்களே, நினைவு இருக்கா?
ஆ ஆ, நினைவு இருக்கு செல்வி, அது எப்படி மறக்கும்?
அப்படின்னா நீயும் வரியா வள்ளி? அதைய நீ இன்னும் ரம்யா கிட்ட சொல்லாம இருக்க?
அட நீ வேற செல்வி, நான் இத பத்தி இன்னும் மச்சாங்கிட்ட பேசவே இல்லையே.
பேசவே இல்லையா? ஏன் புள்ள, உனக்கு வர இஷ்டம் இல்லையா என்ன?
அது என்ன அப்படி கேக்குற?
நீ பேசுறது அப்படித்தானே இருக்கு.
இல்ல செல்வி, கழனில களைச்செடி அதிகமாயிடுச்சு. களை எடுக்கணும் களை எடுக்கணும்னு மச்சான் அதே யோசனையாவே இருக்காரு. ரெண்டொரு நாள்ல இந்த வேலை முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் சொல்லலான்னு இருக்கேன்.
அதென்னமோ கழனியில உழவு ஓட்டணும், நீர் பாய்ச்சணும், உரம் போட்டோம்னு சொல்றதை விட களை எடுக்கணும்னு தான் நீ அதிகமா பேசுற.
ஏன் உங்க கழனில களைச்செடியே வராதா என்ன?
களை இருக்கத்தான் செய்யும், ஆனா எந்நேரமும் களைகளோட போட்டி போடுற அளவுக்கு இல்ல புள்ள.
எங்க மண் வாகு அப்படி இருக்கோ என்னவோ.
இதனால அதனாலன்னு முடிவெடுக்காம இதுக்கு என்ன தீர்வுன்னு யோசிக்கலாம்ல.
கை களை எடுக்கிறது தானே தீர்வு.
அது இல்ல வள்ளி, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆரம்பத்துல அதாவது உழவு ஓட்டுறப்பல இருந்து மண்ணை பக்குவப்படுத்துறது, சரியான விதைகளை தேர்வு செய்யறது, அப்புறம் சரியான நீர் நிர்வாகம், உர நிர்வாகம், இது எல்லாத்தையும் சரியா செஞ்சா களைகளை கட்டுப்படுத்தலாம்.
செல்வி, எனக்கு தெளிவான வழியை தான் சொல்ற, இருந்தாலும் புரியுறாப்புல கொஞ்சம் விரிவா சொல்ல.
நான் தெளிவானதுக்கு காரணம் இதோ என் கைபேசியில இருக்கிற இந்த விவரங்க தான். நீயும் அதை கேட்டுக்க புள்ள. பயறு வகை பயிர்களில் நீர் மற்றும் களை மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் A P Srinivasa Perumal அவங்க சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
பயிர் வகை பயிர்கள் பார்த்திங்கன்னா தானியங்களுக்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமான பயிராக உள்ளது. ஏன் இது மிகவும் முக்கியமானது என்றால் பயிர் வகை பயிர்கள் நம் உடலுக்கு தேவையான புரதச்சத்தினை அளிக்கிறது. இருபத்தைந்து சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை புரதச்சத்தினை கொடுக்க வல்லது. அது மட்டுமல்லாமல் பயிர் வகை பயிர்கள் அனைத்து காலநிலைகள், சூழ்நிலைகள் மற்றும் இவை மிகவும் குறுகிய கால வயதுடைய காரணத்தால் நாம் விவசாயம் செய்யும் அனைத்து சூழ்நிலைகளிலும் இந்த பயிர்களை பயிர் செய்யலாம். வெவ்வேறு வகையான பயிர் வகை பயிர்கள் வந்து நம்ம விவசாயிகள் வந்து பயிர் செய்கிறாங்க. உதாரணமாக பார்த்திங்கன்னா துவரை, பாசிப்பயிறு, உளுந்தம் பயிறு, கொண்டைக்கடலை, சோயா மொச்சை போன்ற பயிர் வகை பயிர்கள் வந்து பயிர் செய்கிறோம். இந்த பயிர் வகை பயிர்களுக்கு பார்த்திங்கன்னா மிகவும் குறைந்த அளவு தண்ணீரே தேவைப்படுகிறது. எவ்வளவு பார்த்திங்கன்னா நெல் மற்றும் இதர தானியங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மில்லி மீட்டர் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த பயிர் வகை பயிர்களுக்கு நானூற்றி ஐம்பதிலிருந்து அறுநூறு மில்லி மீட்டர் அளவு தண்ணீர் இருந்தாலே நாம் மிகவும் வெற்றிகரமாக பயிர் செய்யக்கூடிய சூழல் வந்து உண்டாக்குகின்றது. துவரம் பருப்பு எடுத்துக்கொண்டீர்களால் விதைத்த உடனே நாம் ஒரு தண்ணீர் கொடுக்க வேண்டும். இந்த தண்ணீரானது உயிர் தண்ணீர் என்று கூறுவோம். இந்த தண்ணீரானது விதைத்த மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் கொடுத்தாக வேண்டும். பிறகு நீர் கிடைக்கும் பட்சத்தில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மண்ணின் தன்மைக்கு ஏற்றவாறு நாம் நீர் பாய்ச்ச வேண்டும். களிமண் என்றால் ஒரு வாரத்துக்கு ஒரு முறையும், மணல் பாங்கான நிலம் என்றால் நான்கு நாட்களுக்கு ஒரு முறையும் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். இந்த முறை பாசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு விளைச்சல் கிடைக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த துவரையை பார்த்தீங்கன்னா பூ பூக்கும் பருவம் மற்றும் காய்க்கும் பருவத்தில் வந்து தண்ணீர் பாய்ச்சுவது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த பருவத்தில் நாம் தண்ணீர் பாய்ச்சவில்லை என்றால் உங்களுக்கு அதிக அளவிலான விளைச்சல் பாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. நாம் மானாவாரியாக பயிர் செய்கின்றோம் என்றால் பூக்கும் பருவத்தில் அல்லது காய் பிடிக்கும் பருவத்தில் தண்ணீர் பாய்ச்சவில்லை என்றால் பொட்டாசியம் குளோரைடு இரண்டு சதவீதத்தை தெளிக்க வேண்டும். அல்லது ரீஃப் என்கின்ற ஒரு ரசாயனத்தை நாம் இந்த பருவத்தில் தெளிப்போம் என்றால் நம்மளுக்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மை வந்து பயிர் வகைகள் பயிர்களுக்கு வந்து ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து நீர் மேலாண்மை வந்து மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. நாம் சாதாரணமாக பாசும் நீர் முறையை விட சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பு நீர் பாசனம் பண்ணும்போது பார்த்தீர்களானால் உங்களுக்கு நீர் மிகவும் சேமித்து வைக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. சொட்டு நீர் பாசனம் பாசும்போது பார்த்தீர்களானால் நாம் பாசும் அளவு தண்ணீரிலிருந்து அறுபது சதவீதம் வரை தண்ணீர் சேமிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாம் பாய்ச்சும் தண்ணீரானது வேரினுடைய பகுதியிலே வந்து பாய்ச்சப்படுவதால் உங்களுக்கு வந்து தண்ணீர் விரயமாவது, அதாவது ஆவியாகிறதோ மற்ற பயிர்களுக்கு வந்து தண்ணீர் எடுத்து செல்வதோ போன்ற விரயங்களை வந்து நாம் தவிர்க்கலாம். இந்த சொட்டு நீர் பாசனத்தை தற்பொழுது அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தி வருகின்றனர். இது மட்டும் இல்லாத இந்த தெளிப்பு நீர் பாசனமானது பார்த்திங்கன்னா உங்களோட இலையோட மேற்பகுதியிலே வந்து தெளிப்பு நீர் பாசனத்தை வந்து நம்ம வந்து பாய்ச்ச முடியும். இதை மாதிரி பாசும்போது பார்த்திங்கன்னா நம்ம இலையில வந்து நீர் ஆவியாவதை வந்து தடுக்க முடியுது. அது மட்டும் இல்லை பார்த்திங்கன்னா நாம் பாய்ச்சும் தண்ணீரானது மிகவும் உபயோகமான முறையில் பயிர்கள் வந்து எடுத்துக்கூடிய தன்மை வந்து ஏற்படுத்துகிறது. நீங்கள் வந்து ஒரு தெளிப்பு நீர் பாசனத்தில் தண்ணீர் பாசும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐயாயிரம் லிட்டர் தண்ணீரை வச்சுக்கொண்டு தொண்ணூறு அடி விட்டத்துக்கு வந்து இந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்தலாம். இவ்வாறாக நம்ம சொட்டு நீர் பாசனம் தெளிப்பு நீர் பாசும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உப்பு தண்ணீரே இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம் நீர் பாசனத்துக்கு வந்து இந்த தண்ணீரை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இடுகின்ற உரங்களை இந்த தெளிப்பு நீர் பாசனம் அல்லது சொட்டு நீர் பாசனங்கள் வழியாக இடலாம். இவ்வாறு இடும்போது பார்த்திங்கன்னா உரங்கள் வந்து வீணாவதை வந்து தவிர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வயலில் அனைத்து பகுதிகளும் நீர் பாசுவதற்கு பதிலாக அதனுடைய வேர் பகுதியில் மட்டும் நீர் பாசுவதால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா களைகள் போன்ற செடிகள் வந்து வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகம். இவ்வாறாக நாம் வந்து பயிர் வகை பயிர்கள் உளுந்து, பச்சை பயிறு, சோயா போன்ற பயிர்களுக்கு நீரை மிகவும் எளிமையான முறையிலும் மற்றும் உபயோக முறையிலை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா களை மேலாண்மை. பயிர் வகை பயிர்களில் முளைக்கும் தருவாயில் மிகவும் வந்து நிதானமாக முளைக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா அதில் அதிகப்படியான களைகள் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து உள்ளது. களைகள் பார்த்திங்கன்னா நாம் பயிர் செய்யும் பயிர்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு இடுபொருள்களாகிய நீர் மற்றும் உரத்தினை எடுத்துக்கொள்வது மட்டும் இல்லாமல் இந்த களைகள் வந்து பார்த்திங்கன்னா இதர பூச்சிகள், நோய்கள் வருவதற்கு ஏதுவாக உள்ளது. ஆகையால் இந்த களைகளை நாம் கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியமாக ஒன்றாக உள்ளது. பயிர் வகை பயிர்களில் புல் வகை களைகள், அகன்ற இலை களைகள் மற்றும் கோரை வகை களைகள் வந்து இருக்கின்றது. இந்த களைகளை வந்து நம்ம சிறந்த முறையில் வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்த காட்டி பார்த்தீங்கன்னா அதிக அளவுகளை வந்து விளைச்சல் பாதிக்கக்கூடிய தன்மை வந்து ஏற்படுத்தும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது விழுக்காடு வரை விளைச்சல் பாதிப்பதற்கு சாத்தியம் உள்ளது. களைகளை வந்து இரண்டு முறைகளை வந்து கட்டுப்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா பயிர் செய்வதற்கு முன், ஆனது பார்த்தீங்கன்னா பயிர் செய்வதற்கு பின். பயிர் செய்வதற்கு முன் எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்றால் கோடை உழவு உழுதல். கோடை உழவு உழும்போது பார்த்தீங்கன்னா நிலத்தில் உள்ள அதனுடைய விதைகள் மற்றும் கோரைக்கிழங்கு போன்றவை வந்து வெப்பத்தில் வந்து காயும் போது அவை இறந்து விடுகின்றன. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்தில் உள்ள நூற்புழுக்கள் போன்றவை வந்து இறந்து விடுகிறது. இந்த முறையான களை கட்டுப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம பயிர் செய்வதற்கு முன்னாடி பண்ணலாம். அல்லது பார்த்திங்கன்னா நம்ம பயிர் செய்வதற்கு முன்னால் உள்ள களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு களைக்கொல்லிகளை உபயோகப்படுத்திவிட்டு முப்பது அல்ல முப்பது முதல் நாற்பது நாட்கள் கழித்து பயிர் வகை பயிர்களை பயிர் செய்யலாம். இதன் மூலம் கட்டுப்படுத்தும் போது நாம் விதைக்கும் விதையானது களைகள் இல்லாத சூழ்நிலையில் முளைக்கின்றது. இது வந்து பயிர் செய்வதற்கு முன்னால். பயிர் செய்த பிறகு பயிர் வகை களைகளை களைக்கொல்லி கொண்டும் ஆட்களை கொண்டும் நாம் கட்டுப்படுத்தலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம துவரை போன்ற பயிர் வகை பயிர்களில் பார்த்திங்கன்னா களைக்கொல்லியை வந்து நம்ம விதைத்த மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் அடிக்க வேண்டும். பெண்டிமெத்திலின் என்கின்ற களைக்கொல்லிகளை மூன்று புள்ளி மூன்று லிட்டர் ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கைத்தெளிப்பான் வைத்து தெளிக்க வேண்டும். இவ்வாறு கைத்தெளிப்பான் வைத்து தெளிக்கும் போது இதனுடைய முனையில் விசிறி நாசில் கொண்டு உபயோகிக்க வேண்டும். ஏனென் விசிறி நாசில் வந்து உபயோகிக்க வேண்டுமென்றால் நாம் தெளிக்கும் களைக்கொல்லியானது களைகள் மீது நன்றாக படர்ந்து களைகளை நல்ல முறையில் கட்டுப்படுத்தும். இவ்வகையான களைகளை பார்த்தீங்கன்னா களை வருவதற்கு முன்னால் களைக்கொல்லிகள், களைக்கொல்லி அடித்த பிறகு பதினைந்து முதல் இருபது நாட்கள் கழித்து ஒரு கை களை வந்து எடுக்க வேண்டும். இவ்வாறாக நாம் ஆட்கள் இருக்கும் பட்சத்தில் முதற் கை களையை பதினைந்திலிருந்து இருபது நாட்களும் இரண்டாவது கை களையை இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தைந்து நாட்களும் நாம் கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக பச்சை பயிறு மற்றும் உளுந்து போன்ற பயிர் வகை பயிர்களுக்கு வெவ்வேறு வகையான களைக்கொல்லிகள் வந்து சந்தையில் வந்து கிடைக்கிறது. முதலாவதாக பெண்டிமெத்திலின் என்ற களைக்கொல்லியை மூணு புள்ளி மூணு லிட்டர் என்ற அளவுக்கு ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் அடிக்கலாம். பிறகு நம் வயலில் அதிக அளவு புல் வகை களைகளோ அல்லது அகன்ற இலை களைகளோ இருந்தால் இமாசித்தப்பர் மற்றும் குசேலெப்பாஃப் ஈத்தல் என்ற களைக்கொல்லிகளை சரி விகிதத்தில், அதாவது நானூறு எம்எல் நானூறு எம்எல் என்ற விகிதத்தில் தெளிப்பானுடன் கலந்து அடிக்கலாம். இவ்வாறாக நம்ம களைகளை கட்டுப்படுத்தும் போது வயலில் வந்து நல்ல விளைச்சலை அடையலாம். இது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா தமிழ்நாடை பொறுத்து மட்டும் நம்ம காவேரி டெல்டாவில் நெல் தரிசு உளுந்து பயிர் செய்யப்படுகிறது. இந்த நெல் தரிசு உளுந்து எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்றால் முந்தைய பயிர் செய்யும் பயிரில் உள்ள நீரையும் ஊட்டச்சத்தையும் பயன்படுத்துவதற்காக உபயோகிக்கிறார்கள். நெல் தரிசு காவேரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் போன்ற மாவட்டங்களில் இதனை பயிர் செய்கிறார்கள். ஜனவரி மாதத்தில் சம்பா பருவ அறுவடைக்கு பத்து நாட்களுக்கு முன்பாக இந்த நெல் தரிசு உளுந்து வந்து பயிர் செய்யப்படுகிறது. சம்பா நெல் அறுவடைக்கு முன் இந்த நெல் தரிசு உளுந்தை நிலத்தில் வந்து விதைத்து விடுவார்கள். விதைக்கும் தருவாயில் வயலில் தண்ணீர் இல்லை என்றால் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், அல்லது நாம் விதைக்கும் பருவத்தில் மெழுகு பதத்தில் வந்து நிலம் இருக்க வேண்டும். இவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த உளுந்து அல்லது பாசிப்பயிறு போன்ற பயிர் வகைகளை பயிர் செய்யலாம். இதில் களைகள் ஏதாவது இருந்தால் பெண்டிமெத்திலின் அல்லது இமாசித்தப்பர் போன்ற களைக்கொல்லிகளை அடித்து நாம் களைகளை கட்டுப்படுத்தலாம். நெல் தரிசு உளுந்து விதைக்க முடியவில்லை என்றால் அறுவடை செய்த பிறகு வரிசையில் உளுந்தினை விதைத்து பயிர் செய்யும் போது களை மற்றும் நீர் நிர்வாகம் முறைகளை பயன்படுத்தி அதிக அளவு லாபத்தை பெறலாம்.
என்ன வள்ளி, திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் A.P. ஸ்ரீனிவாச பெருமாள் அவங்க பயறு வகை பயிர்களில் நீர் மற்றும் களை மேலாண்மை பத்தி எம்புட்டு விவரங்களை அருமையா எடுத்து சொன்னாங்க. அம்புட்டையும் கேட்டுக்கிட்டதானே?
அத்தனை விவரங்களையும் கேட்டுக்கிட்டேனே. பயறு வகை பயிர்கள் வறட்சிய தாங்கி வளர கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைய தெளிவால எடுத்து சொன்னாங்க. அதோட பயிருக்கு எந்தெந்த பருவத்துல எப்படி சரியா நீர்ப்பாசனம் செய்யணும்னு எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டாங்க.
சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம் இதையெல்லாம் பயன்படுத்துறதோட பயன்கள் என்னென்ன இருக்கு பாத்தியா?
நீ சொல்றதும் சரிதான். இனியும் காலதாமதம் செய்யாம நாங்களும் சொட்டு நீர் பாசனம் போட்டுடணும்.
குறிப்பா பயிர் செய்யறதுக்கு முன்னும் பயிரிட்ட பின்னும் களைகளை கட்டுப்படுத்துற முறைகளை எடுத்து சொன்னாங்களே, அத கவனிச்சியா?
ம் கவனமா கேட்டுக்கிட்டேன் செல்வி. இந்த முறைகளை சரியா கடைபிடிச்சா களைகளை நல்லாவே கட்டுப்படுத்தி மகசூலை அதிகமா எடுக்கலான்னு தெளிவா இல்ல இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படின்னா இப்போ உனக்கு தெளிவு கிடைச்சிருச்சுன்னு சொல்லு.
பிறகு இந்த தகவல்களை மச்சானோட கலந்து பேசி இனி வரும் நாட்கள்ல எங்க கழனில களைகளை கட்டுப்படுத்தி உழைப்புக்கேத்த மகசூலை எடுத்துடணும்.
பாசன மேலாண்மை தொழில்நுட்பமே நீரினை பயன்படுத்தும் முறை கூறுமே. பயிர் தரும் மகசூலை பெருக்கிடவே பாசன விஞ்ஞானம் உதவிடுமே. பாசன மேலாண்மை தொழில்நுட்பமே நீரினை பயன்படுத்தும் முறை கூறுமே. மழை தரும் மேகங்கள் உருவாகவே நிழல் தரும் மரங்களை நட வேண்டுமே. மழை தரும் மேகங்கள் உருவாகவே நிழல் தரும் மரங்களை நட வேண்டுமே. கழனியில் கோடையிலும் உழவு செய்து காக்கணும் மண் வளத்தை எந்நாளுமே. கழனியில் கோடையிலும் உழவு செய்து காக்கணும் மண் வளத்தை எந்நாளுமே.
வளரும் பயிர் காக்க தேவையறிந்து மண்ணின் வகை பார்த்து நீர் பாய்ச்சுவோம். வளரும் பயிர் காக்க தேவையறிந்து மண்ணின் வகை பார்த்து நீர் பாய்ச்சுவோம். விளையும் வேர்பகுதியின் உயிர் காக்கவே வேண்டும் நீர் மட்டும் போதும் என்போம். விளையும் வேர்பகுதியின் உயிர் காக்கவே வேண்டும் நீர் மட்டும் போதும் என்போம்.
பாசன மேலாண்மை தொழில்நுட்பமே நீரினை பயன்படுத்தும் முறை கூறுமே.
நெல்லின் நீராழம் ரெண்டங்குலம், நிலத்தை சமன் செய்து நீர் நிறுத்துவோம். நெல்லின் நீராழம் ரெண்டங்குலம், நிலத்தை சமன் செய்து நீர் நிறுத்துவோம். பயிர் எதுவானாலும் நிலையறிந்தே பாசனத்தை பாங்காக அளித்திடுவோம். பயிர் எதுவானாலும் நிலையறிந்தே பாசனத்தை பாங்காக அளித்திடுவோம்.
இருக்கும் நீரளவை பகிர்ந்திடவே அதிக நிலப்பரப்பும் பாய்ச்சிடவே. இருக்கும் நீரளவை பகிர்ந்திடவே அதிக நிலப்பரப்பும் பாய்ச்சிடவே. சொட்டு நீர் தெளிப்பு நீர் முறையினாலே மகசூலை பெருக்குவோம் குறைந்த நீரில். சொட்டு நீர் தெளிப்பு நீர் முறையினாலே மகசூலை பெருக்குவோம் குறைந்த நீரில்.
பாசன மேலாண்மை தொழில்நுட்பமே நீரினை பயன்படுத்தும் முறை கூறுமே. பயிர் தரும் மகசூலை பெருக்கிடவே பாசன விஞ்ஞானம் உதவிடுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பூச்சிக்கொல்லிகளின் முறையான பயன்பாடு. தற்போது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கேற்ப உணவு உற்பத்தியை அதிகரிப்பது என்பது அனைத்து நாடுகளின் முக்கிய குறிக்கோளாகும். உணவுப் பொருட்களின் தேவையை பூர்த்தி செய்ய பல்வேறு வகையான பயிர்கள் நாடெங்கிலும் பயிரிடப்பட்டு வருகின்றன. இப்பயிர்கள் காலநிலை மாற்றத்தால் பூச்சி மற்றும் நோய்களின் தாக்குதலுக்கு உள்ளாவதால் அவற்றின் விளைச்சல் மற்றும் தரம் குறைகிறது. இச்சூழ்நிலைகளில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை கையாண்டு பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். உழவியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல் போன்ற முறைகளை ஒருங்கிணைத்து பூச்சி மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துவதை ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு என்கிறோம். பயிர் பாதுகாப்பு முறைகளில் ஒரு சில பயிர் பாதுகாப்பு முறைகளின் செயல்திறன் குறையும் போது பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு முக்கியத்துவம் பெறுகிறது. இவை விரைவாக செயல்பட்டு பூச்சிகளை கட்டுப்படுத்தி பயிர்களின் சேதத்தை குறைத்து நல்ல விளைச்சலை பெறலாம். இவ்வாறு செய்யும் போது இந்த பூச்சிக்கொல்லிகள் மனிதர்களின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கின்றன. எனவே தகுந்த பூச்சிக்கொல்லிகளை தேர்வு செய்து முறையாக கையாளும் போது பூச்சிகளை கட்டுப்படுத்துவதுடன் நன்மை செய்யும் இயற்கை எதிரி பூச்சிகளையும் பாதுகாத்து மனிதர்கள், விலங்கினங்கள் மற்றும் நம்மை சார்ந்துள்ள சுற்றுச்சூழல் பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்ளலாம். இவ்வாறு என்னென்ன யுக்திகளை பயன்படுத்தி பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி இதனை உறுதி செய்ய வேண்டும்? தகுந்த கருவிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது பூச்சிக்கொல்லிகளின் தன்மைக்கேற்றவாறு தகுந்த தெளிப்பான்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும்.
சரியான மற்றும் தகுந்த நேரத்தில் பூச்சிகளின் எண்ணிக்கை மற்றும் சேதம் பொருளாதார சேத நிலையை கடக்கும் போது நாம் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பவர்கள் முறையான பயிற்சிகளை பெற்றிருத்தல் அவசியம். பூச்சிக்கொல்லிகள் தெளிப்பின் போது ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன? பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது சரியான தெளிப்பான்களை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலோ, பரிந்துரைக்கப்பட்ட அளவிற்கு அதிகமாக பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தினாலோ அவை மனிதர்களுக்கு பல்வேறு விதமான தீமைகளை விளைவிக்கும். அதாவது பூச்சிக்கொல்லிகள் மூக்கின் வாயிலாகவும் தோல் வழியாகவும் நாம் உட்கொள்ளும் உணவின் மூலமாகவும் நம் உடலுக்குள் சென்று பல்வேறு விதமான தீங்குகளை விளைவிக்கும். அவற்றுள் நரம்பு மண்டல பாதிப்பு, இருதய பாதிப்பு, சுவாச பிரச்சனை, புற்றுநோய் போன்றவையும் அடங்கும். பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவை எவை? முதலில் வயலில் உள்ள பூச்சிகளின் வகை மற்றும் சேத அறிகுறிகளை கண்டறிந்து அவற்றின் தாக்கம் பொருளாதார சேத நிலையை கடக்கும்போது மட்டுமே பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகளை தேவைக்கேற்ப தெளிக்க வேண்டும். மத்திய பூச்சிக்கொல்லி வாரியத்தின் மூலம் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பயன்பாட்டிற்காக பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லிகளை மட்டுமே பரிந்துரைக்கப்பட்ட பயிர்களில் பயன்படுத்த வேண்டும். பூச்சிக்கொல்லி வாரியம் ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஹெக்டருக்கு எவ்வளவு அளவு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும் என்ற அளவையும் நிர்ணயித்துள்ளது. அவைகளை நாம் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். பூச்சிக்கொல்லி தெளிப்பான்கள் மருந்தின் தன்மை மற்றும் பயிர்களுக்கு தகுந்தவாறு தெளிப்பான் மற்றும் தெளிப்பு முறைகளை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துவதற்கு முன்பு கொள்கலன் மற்றும் அதனுடன் இணைந்துள்ள துண்டுச்சீட்டினை தெளிவாக படிக்க வேண்டும். பின்னர் அதில் உள்ள வழிமுறைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை கலக்க சுத்தமான தண்ணீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட அளவு தண்ணீரில் நன்கு கலக்க வேண்டும். இவ்வாறு கலக்கும்போது பாதுகாப்பான கை உறைகளை அணிய வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை தண்ணீரில் கலந்தவுடன் உடனடியாக பயன்படுத்திட வேண்டும். எஞ்சிய பூச்சிக்கொல்லியை இருப்பு வைத்து பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கும் போது பாதுகாப்பு உடைகளை அணிய வேண்டும். பொதுவாக பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பவர்களின் மார்பு, முதுகு, உள்ளங்கை, தொடை, முழங்கால் மற்றும் முகம் போன்றவை அதிகமான பூச்சிக்கொல்லிகள் படும் இடங்களாகும். எனவே இப்பணியை செய்யும் பொழுது தலைக்கவசம், பாதுகாப்பு கண்ணாடி, சுவாச முகமூடி, கையுறைகள், பாதுகாப்பு உடை, பாதுகாப்பு காலணிகள் போன்றவற்றை அவசியம் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பாதுகாப்பு கவசங்கள் நாம் பயன்படுத்தும் போது பூச்சிக்கொல்லிகளின் பாதிப்பை நாம் வெகுவாக குறைக்கலாம். அதன் பின்பு அனைத்து பாதுகாப்பு கவசங்களையும் கழற்றி சோப்பு அல்லது வாஷிங் சோடா அல்லது சோடியம் டை கார்பனேட் பத்து சதவீத கரைசலில் இரண்டு மணி நேரம் ஊற வைத்து துவைத்து மீண்டும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது இவ்வாறு பின்பற்ற வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை தெளிப்பதற்கு பயன்படுத்தும் தெளிப்பான்கள், பாத்திரங்கள், பிளாஸ்டிக் வாளிகள் போன்றவற்றை சுத்தமாக கழுவி வைக்க வேண்டும். பூச்சிக்கொல்லி தெளித்த வயல்களில் கால்நடைகளின் நடமாட்டம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக கலக்கும்போது பூச்சிக்கொல்லியை கீழே கொட்ட நேர்ந்தால் அதனை அப்புறப்படுத்த மரத்தூள் அல்லது மணலை போட்டு அதன் பிறகு சுண்ணாம்பு கரைசலை சேர்த்து நச்சு முறிவு செய்த பின்பு அவற்றை அள்ளி மண்ணில் ஆழமாக புதைத்துவிட வேண்டும். இதனை தெளிக்கும் போது ஏதேனும் எதிர்பாராத விபத்து நடந்தால் உடனடியாக பூச்சிக்கொல்லி கொள்கலனுடன் அருகாமையில் உள்ள மருத்துவரை அணுக வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது செய்யக்கூடாதவை என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். பதிவு செய்யப்படாத, தடை செய்யப்பட்ட மற்றும் குறிப்பிட்ட பயிருக்கு அல்லது குறிப்பிட்ட பூச்சிகளுக்கு பரிந்துரைக்கப்படாத பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாது. பரிந்துரைக்கப்பட்ட அளவிற்கு அதிகமாக பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாது. இரண்டு ஒவ்வாத பூச்சிக்கொல்லிகளை கலக்கக்கூடாது. அவ்வாறு தெளித்தால் பூச்சிக்கொல்லிகள் தங்களின் செயல்திறனை இழப்பதுடன் தெளிக்கப்பட்ட பயிர்கள் கருகிவிடவும் வாய்ப்புள்ளது. காலாவதியான பூச்சிக்கொல்லிகளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. பூச்சிக்கொல்லிகளை அதற்கென உள்ள பாட்டில்களிலிருந்து வேறு பாட்டிலுக்கோ அல்லது வேறு கொள்கலனுக்கோ மாற்றக்கூடாது. வெறும் கைகளால் பூச்சிக்கொல்லிகளை கலக்குவதோ கையாளுவதோ கூடாது. பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கும் போது உணவினை உண்ணவோ தண்ணீர் அருந்தவோ புகைப்பிடிக்கவோ கூடாது. வயல்களில் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கும் போது காற்றின் திசைக்கு எதிராக நிச்சயம் தெளிக்கக்கூடாது. அவ்வாறு தெளித்தால் தெளிப்பவர்களுக்கு அதிக தீங்கினை ஏற்படுத்துவதுடன் பயிர்களின் மேல் அவை சீராக விழுவதும் பாதிக்கப்படும். உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கவோ கையாளவோ கூடாது. மீதமான மருந்தை வரப்புகளிலோ அல்லது மற்ற பயிர்களுக்கோ தெளிக்கக்கூடாது. காலியான பூச்சிக்கொல்லி கொள்கலன்களை வயலிலோ அல்லது நீர்நிலையிலோ எரியக்கூடாது. இந்த வழிமுறைகளை வயல்களில் விவசாயிகள் அவசியம் கடைபிடிக்க வேண்டும். இது மனிதனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும், நாம உற்பத்தியை பெருக வைக்கணும். உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும், நாம உற்பத்தியை பெருக வைக்கணும். மண் தரத்தை பார்த்து உரம் போடணும், மண் தரத்தை பார்த்து உரம் போடணும். பயிர் தேவை பார்த்து அளந்து போடணும். உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும், நாம உற்பத்தியை பெருக வைக்கணும். உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும்.
கலவை உரம் பண்ணை உரம் எல்லாம் கடைசி உழவில் போட்டு வைக்கலாம். கலவை உரம் பண்ணை உரம் எல்லாம் கடைசி உழவில் போட்டு வைக்கலாம். ரசாயன உரங்களை எல்லாம் ரசாயன உரங்களை எல்லாம் நேரம் பார்த்து தூவி வைக்கலாம். ரசாயன உரங்களை எல்லாம் நேரம் பார்த்து தூவி வைக்கலாம். உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும், நாம உற்பத்தியை பெருக வைக்கணும். உரத்தை போட்டு பயிர் வளர்க்கணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.